உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பதினான்காம் வாரம் வெள்ளி, முதல் வாசகம். இறைவாக்கினர் ஓசே இயல் பதினான்கு, இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. இஸ்ராயலின் மனமாற்றம் பற்றி இன்றைய வாசகத்தில் கூறப்படுகிறது. இஸ்ராயல் ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும். அவள் அவ்வாறு அவரிடம் திரும்பி வரும்போது அவர் அவளை மன்னித்து அவளுக்கு சீரும் சிறப்பும் செய்வார். நாடும் செழித்து கொழிக்கும். இஸ்ராயலின் மனமாற்றம். ஓசேயின் நூல் நம்பிக்கை குறிப்போடு முடிவடைகிறது. ஆண்டவர் தம் மக்களை அன்பு செய்கிறார் என்பது தான் இந்த நம்பிக்கையின் அடிப்படை. இஸ்ராயலே, உன்னை எப்படி கைவிடுவோம்? நமது கோபத்தின் ஆத்திரத்தை நிறைவேற்ற மாட்டோம். பதினொன்று எட்டு ஒன்பது என்று கூறிய ஆண்டவர், இஸ்ராயலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா, ஏனெனில் உன் அக்கிரமங்களாலேயே நீ வீழ்ச்சியுற்றாய் என்று வாய்விட்டு சொல்லி ஆண்டவரிடம் திரும்புங்கள். பதினான்கு இரண்டு மூன்று என்று கூறுகிறார். ஆண்டவர் குரலுக்கு செவிமடுத்து இஸ்ராயல் மனம் திரும்புகின்றனர். எங்கள் கை வேலைப்பாடுகளை நோக்கி எங்கள் இறைவா என்று இனி சொல்ல மாட்டோம். பதினான்கு நான்கு என்று கூறி தம் பிற தெய்வ வழிபாட்டை வெறுத்து ஒதுக்குகின்றனர். மனம் திரும்புதல் என்பது பாவமானதொன்றை விட்டு விடுவது மட்டுமன்று, அதற்கு எதிர்மறையானவற்றை பின்பற்றுவதாகும். எனவே உதடுகளால் தரும் காணிக்கையை உமக்கு அளிக்கிறோம் பதினான்கு மூன்று என்பர். நம் மனமாற்றத்திற்கும் இதுவே மாதிரி. பாவங்களை களைந்தெறிவோம், இது முதற்படி. புண்ணிய வாழ்வில் அன்பு வழியில் நடப்போம், இதுதான் அடுத்தபடி. அதற்கு அடுத்தபடியும் கூட. ஆண்டவரின் வாக்குறுதி. தன் குற்றங்களிலிருந்து இஸ்ராயல் தன்னைத்தானே கழுவிக்கொள்ள இயலாது, இறையருள் வேண்டும். எனவே அவர்கள் பிரமாணிக்கமின்மையை நாம் குணமாக்குவோம். அவர்களின் மேல் உளமாற அன்பு கூறுவோம். பதினான்கு ஐந்து என்பார் ஆண்டவர். சினம் ஆறிவிட்டது, குணம் அவ்விடத்தை ஆட்கொள்கிறது. ஆண்டவரின் அன்பு இரண்டு வழிகளிலே வெளிப்படுகிறது. ஒன்று, இஸ்ராயல் இனி அழகுற வாழ்நாள் வாழ்வாள். இரண்டு, என்றும் எல்லாவற்றிலும் நிறைவுடன் வாழ்வாள்.
ஆண்டவரின் அன்பு வளம் தரும் அன்பு. அவர் அன்பு இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சி, கொழுமை, சிறப்பு, இளமை, துடிப்பு இருக்கும். புழுதியில் வாழ்வோரே விழித்தெழுந்து மகிழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் நீ பெய்விக்கும் பனி ஒளியின் பனி, இறந்தோர் நிழல்களின் நாட்டிலும் அதை விழ செய்கிறீர். எசாயா இருபத்தி ஆறு பத்தொன்பது என்பார் எசாயா. நாம் இஸ்ராயலுக்கு பனி போல் இருப்போம் பதினான்கு எட்டு என்பார் ஹோசே இறைவாக்கினர். லீலி, லீபான், ஒலிவ மரம் முதலியன தளித்து பூத்து காய்த்து குலங்குவது போன்று இஸ்ராயேல் இறைவனின் அன்பு பணியால் செழிப்புடன் மகிழ்ச்சி பொங்க வாழ்வாள். ஆன்மீக கொடைகள் மட்டுமன்றி ஏனைய நன்மைகளையும் பெற்று இஸ்ராயேல் பொலிவுடன் அழகுடனும் வாழ்வாள். எனினும் இந்நன்மைகளெல்லாம் இறைவனுடையதே என்பதை இஸ்ராயேல் உணர வேண்டும். அதற்குரிய ஞானத்தை அவள் பெற வேண்டும். இத்தகைய ஞானத்தின் வழியே ஆண்டவர் என்றும் இருக்கிறார் என்பதையும், அவராலே தான் அனைத்தும் நடக்கின்றன, நீ கனி கொடுப்பது நம்மாலே தான் என்பதையும் உணர வேண்டும். அத்தோடு ஆண்டவரின் வழிகள் நேர்மையானவை ஆனதால் அவருடைய நேர்மையையும் நீதியையும் அவருடைய வாழ்க்கையிலும் பின்பற்ற வேண்டும். ஞானமுள்ளோர் இவற்றை கவனத்தில் கொள்ளட்டும். அவர்கள் ஆண்டவரின் பேரன்பை உணர்ந்து கொள்ளட்டும். திருப்பாடல் நூற்றி ஆறு நாற்பத்தி மூன்று. ஆண்டவர் செய்யும் செயல்கள் உத்தமமானவை, அவருடைய வழிகள் எல்லாம் நேர்மையானவை. கடவுள் பிரமாணிக்கமுள்ளவர், அவர்பால் யாதொரு பழுதுமில்லை. அவர் நீதி நிதானமுள்ள கடவுள். விடுதலை பயணம் முப்பத்தி இரண்டு நான்கு என்பதை உணரட்டும். இதுவே இவ்வாசகம் வழி நமக்கு அருளப்படும் நற்செய்தி என்று அறிவோமா? கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு. இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் பத்து இறைவாக்கியங்கள் பதினாறு முதல் இருபத்தி மூன்று முடிய. பன்னிருவரை நற்செய்தி பணிக்கு அனுப்பிய போது ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த அறிவுரை தொடர்கிறது. நற்செய்தி சாட்சியம் பகர்பவர்களுக்கு துன்பங்கள் தொடரும், தொடர்ந்து வரும். எனினும் அவர்கள் துவண்டு விடக்கூடாது. ஏனெனில் தூய ஆவியாரின் துணை அவர்களுக்கு எப்போதும் இருக்கும் என்பார் இயேசு. பணியிலே விவேகம் வேண்டும்.
ஓநாய் ஆட்டுக்குட்டி உவமை பத்து பதினைந்து நற்செய்தி பணியில் வரும் இன்னல்களை எடுத்து காட்டுகிறது. ஓநாயிடமிருந்து தப்பிக்க ஆட்டுக்குட்டிக்கு துணிவு மட்டுமன்று அறிவு கூர்மை வேண்டும். தப்பித்து போகும் வழி அறிய விவேகம் வேண்டும். பவுலடியாரும் அன்பர்களே, சிந்திப்பதில் நீங்கள் சிறு பிள்ளைகள் போல் இராதீர்கள். தீங்கு செய்வதில் குழந்தைகள் போலவும் சிந்திப்பதில் முதிர்ச்சி அடைந்தவர்கள் போலவும் இருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு இருபது என்பதை காணலாம். பாம்புகளைப் போல் விவேகம் வேண்டும் என்று ஆண்டவர் கூறியது தொடக்க நூலின் கதையை தழுவி இருக்கலாம். அங்கே பாம்பு ஏவாளை ஏமாற்றியதன்றோ? அத்தகைய திறமை நற்செய்தி பணியாளருக்கு வேண்டும். இங்கு ஆண்டவர் நாம் ஏமாற்ற வேண்டும், திருட்டுத்தனமாக நடக்க வேண்டும் என்று கூறுவதில்லை. தீமையிலிருந்து தப்பிக்கும் வழிகளை பகுத்தறிய அறிவு திறனும் கூர்மையும் நமக்கு வேண்டும் என்பதே அவர் கூற்றின் பொருள். விவேகமும் கபடற்ற தன்மையையும் இணைந்து செல்லுதல் அரிது. விவேகமும் கபடற்ற தன்மையும் இணைந்து செல்லுதல் அரிது. இவற்றிற்காக ஆண்டவரிடம் வேண்டுவோம். பணியிலே துணிவு வேண்டும். பவுலடியார் நற்செய்தி பணிக்காகப்பட்ட துன்பங்கள் கணக்கிலை. இரண்டு கொரிந்தியர் ஆறு நான்கு பத்து பதினொன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பது. எனினும் இவை யாவற்றிலும் இறைவன் அவருக்கருகிலிருந்து உதவினார். என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும். இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பது என்றார். பவுலடியாரும் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன், அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பத்து என்பார். நம்முடைய பணியிலும் துன்பங்களுக்கிடையே நம்முடைய பணியிலும் துன்பங்களுக்கு குறையே இருக்காது. என் பொருட்டு உங்களை ஆளுநரிடமும் அரசரிடமும் இழுத்துச் செல்வார்கள். உங்களை இப்படி கையளிக்கும் போது என்ன சொல்வது, எப்படி சொல்வது என்று கவலைப்பட வேண்டாம். பத்து பத்தொன்பது என்பார் இயேசு. பவுலடியாரின் வலுவின்மையில் உதவி செய்தவர் கணக்கற்ற மனசாட்சிகள் கொடுமைப்படுத்தப்பட்ட போது அவர்கள் அருகில் இருந்து ஆறுதல் கூறியவர். எப்போதும் சிறப்பாக நாம் துன்புறும் வேளைகளிலே நம்மோடு இருப்பார். கவலைப்பட வேண்டாம். என்ன சொல்ல வேண்டும் என்பது அப்போது உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுவது நீங்கள் அல்லீர், உங்களில் இருந்து பேசுவது உங்கள் தந்தையே. பத்து ஒன்பது இருபது என்கிறார் இயேசு. இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது என்று கூறினவரன்றோ நம் இயேசு.
எனவே கடல் அலையென துன்பங்கள் மிகுந்து வரினும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளத்தில் உறுதியோடு இருப்போம், நம்பிக்கை தளராதிருப்போம். இறுதி வரை நிலைத்திருக்கவன் இறுதி வரை நிலைத்து நிற்கிறவன் மீட்பு பெறுவான். பத்து இருபத்தி ரெண்டு என்ற இயேசுவின் சொற்களில் நம்பிக்கை வைப்போம். அவர் பெயரே நமக்கு வெற்றியையும் விடுதலையையும் தரும். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கிழைக்காது. மார்க் பதினாறு பதினேழு பதினெட்டு என்ற இயேசுவின் சொற்கள் நமக்கு உறுதியும் உரமும் அளிப்பனவாக, துணிவும் துணையுமாய் இருப்பனவாக. ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.